இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு உலகெங்கிலும் உள்ள அனைத்து மக்களாலும் கிறிஸ்துமஸ் தினமாக மகிழ்வுடன் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கிறிஸ்தவ மக்களை மிகவும் நேசித்தவர். தனது திரைப்படங்களில் இயேசுபிரானின் கருத்துக்களை பாடல்கள் வாயிலாக மக்களை நேர்வழிப்படுத்தியவர். உதாரணமாக ஒரு பாடல், புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, தோழா ஏழைகள் நமக்காக என்றும், மற்றொரு பாடலில் முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார் என்ற பாடல் மூலம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நோக்கத்தை பாமர மக்களும் தெரிந்து நல்வழி செல்ல வேண்டும் என விரும்பினார். அதேபோல மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான் பெற்ற கல்வியும் ஞானமும் கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்கள் மூலமாக பெற்றதாக பெருமிதத்தோடு பல மேடைகளிலே கூறியுள்ளார். மாண்புமிகு அம்மா அவர்கள் கிறிஸ்துவ பெருமக்களை நேசித்தோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் விழாவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அனைவரோடும் இணைந்து கொண்டாடி மகிழ்ந்தார். சிறுபான்மை மக்களுக்கு அரசின் மூலம் எண்ணற்ற திட்டங்களை வந்து வகுத்து பல்வேறு நன்மைகளை கிடைக்கும்படி செய்தார். அம்மாவின் அரசும் அதை தொடர்ந்து செயல்படுத்தியது. உதாரணமாக ஜெருசலம் புனித பயணம், அன்னை தெரசாவின் பெயரில் மகளிர் பல்கலைக்கழகம், மாபெரும் மக்கள் பணி செய்த பென்னி குயிக் போன்றவர்களுக்கு மணிமண்டபம், சிறுபான்மை மாணவர்களுக்கு கல்வி மானியம் மற்றும் கடன் உதவி, சிறுபான்மை கிறிஸ்துவ மக்களால் நடத்தப்படும் கல்வி நிறுவனங்கள் எந்த இடையூறுமின்றி இயங்க அரசின் முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்கினார். இன்றைக்கும் இந்த இருவரும் தலைவரின் அடிச்சுவட்டை பின்பற்றி அவர்களின் வழியில் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலராக செயல்பட்டு வருகிறது. மேலும் சிறுபான்மை கிறிஸ்துவ மக்களை கௌரவிக்கும் விதமாக ஆண்டுதோறும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கிறிஸ்துமஸ் விழாவை நாம் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி வருகிறோம். இயேசு கிறிஸ்து பிறந்து கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடும் இந்த நன்னாளில் அவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நமக்கு போதித்த போதனைகள் இன்றைக்கும் நமக்கு பயனுள்ளதாக இருப்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இயேசு பிரான் அவர்கள் தீய சக்திகளை அழிக்க உலகத்திற்கு ஒளியாக வந்தார். தீய சக்தியாக இருப்பவர்களை ஒளியின் வேஷம் தரித்தவர்கள் என்றும் மக்கள் அவரிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் எனவும் நமக்கு அறிவுறுத்தினார்.
மேற்சொன்ன கருத்தை விளக்க ஒரு கதை ஒன்றை கூற விரும்புகின்றேன். ஒரு ஊரில் ஒரு விவசாயி தனது விளைநிலங்களின் அருகில் ஒரு ஆட்டுப்பண்ணை வைத்து நிறைய ஆடுகளை வளர்த்து வந்தார். ஆடுகளை கண்காணிக்க மேய்ப்பவர்களையும் காவலாளிகளையும் நியமித்தார். நல்ல பராமரிப்பில் ஆடுகள் நன்கு வளர்ந்தன. இதை பார்த்த சில ஓநாய்கள் எப்படியாவது இந்த ஆடுகளை கவர்ந்து சென்று நமக்கு இரையாக்க வேண்டும் என திட்டமிட்டன. ஆனால் காவலாளியின் கண்காணிப்பு கடுமையாக இருந்தது. எனவே ஓநாய்கள் ஆடுகளை கவர்ந்து செல்ல முடியவில்லை. எனவே ஓநாய்கள் தந்திரமாக ஆடுகளை கவர்ந்து சென்று இரையாக திட்டமிட்டன. ஒரு நாள் இரவில் ஓநாய்கள் ஆட்டுத் தோலை தங்கள் மேல் போர்த்திக் கொண்டு கள்ள வாசல் வழியாக உள்ளே வந்து தாங்களும் ஆடுகள்தான் என்பதை போல நடித்து அப்பாவி ஆடுகளை நம்ப வைத்து தந்திரமாக அவைகளை அழைத்துச் சென்று தங்களுக்கு இரையாக்கி விட்டன. அந்த அப்பாவி ஆடுகள் தாங்கள் ஓநாய்க்கு இரையாகும் போதுதான் அந்த ஓநாய்களின் சுயரூபத்தை அறிந்து ஐயோ மோசம் போய்விட்டோமே என வருந்தின. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை, காலம் கடந்த ஞானோதயத்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்றைய அரசியலில் பரம்பரையாக தாங்களே பதவி சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாக்கு வங்கியாக ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு வரும் ஓநாய் கூட்டத்தினரிடம் சிறுபான்மையினர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூற விரும்புகின்றேன். தீய சக்தியிடம் நாம் ஏமாந்து போய்விட்டால் பின்னர் விடியல் என்பதே இருக்காது. தமிழகம் இருளில் மூழ்கிவிடும். எனவே நாம் விழிப்புடன் செயல்படும் காலம் இது. திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 50 மாத காலத்தில் சிறுபான்மை மக்களுக்கு அண்ணா திமுக அரசின் மூலம் வழக்கமாக கிடைத்து வந்த பல நல திட்டங்கள் இப்போது கிடைப்பதில்லை. உதாரணமாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசில் கிறிஸ்தவ, இஸ்லாமிய அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணி நியமனம் ஒப்புதல்கள் தடையின்றி வழங்கப்பட்டது. தற்போது அந்த முன்மொழிகள் திமுக அரசில் ஒப்புதல் வழங்காமல் கிடப்பில் போடப்பட்டது. இதனால் பள்ளிகள், கல்லூரிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. கழக ஆட்சியில் ஆலய கட்டுமானங்கள் தடையின்றி நடக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் உதவி முழுமையாக கிடைத்தது. தற்போது அந்த நிலை இல்லை.
சிறுபான்மையினருக்கு அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலங்களை சிறுபான்மையினர் அனுபவத்தில் தொடர்ந்து இருக்குமாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசில் ஒத்துழைப்பு இருந்தது. தற்போது அந்த நிலை இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சிறுபான்மை மாணவர்களின் படிப்பிற்கான உதவித்தொகை மத்திய அரசிடம் பெறப்பட்டு முழுமையாக வழங்கப்பட்டது. தற்போது இந்த நிலை இல்லை. இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கிடைத்த நன்மைகள் இன்றைய விடியா திமுக அரசில் கிடைப்பதில்லை என்பதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த மாபெரும் இயக்கம் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக பாடுபடுகின்ற இயக்கம் அண்ணா திமுக இயக்கம். திமுக ஆட்சி என்பது விளம்பர மாடல் ஆட்சி, விடியல் இல்லா வெற்று ஆட்சி, மக்களுக்கு எதிரான ஆட்சி, மக்களை ஏமாற்றும் ஆட்சி. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் என்பதுதான் திமுகவின் தாரக மந்திரம். ஆனால் மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் நல்ல ஆட்சியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்து வழங்கி வந்தது. இந்திய துணைக்கண்டத்திலேயே முதன்மை மாநிலமாக தமிழகத்தை உயர்த்திய அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை இங்கே உறுதியாக நான் சொல்ல முடியும். தங்களை சிறுபான்மையில் பாதுகாவலர் என்று சொல்லிக் கொள்பவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதற்காக சிறுபான்மை மக்களின் வாக்குகளை தந்திரமாக பெறுவதற்காக கபடம் நாடகம் ஆடுகிறார்கள். ஒரு சில அரசியல் மேடைகளே கடவுள் இல்லை என பேசுவார்கள். மற்றொரு மேடையில் எனது மனைவி கிறிஸ்துவர், எனவே நானும் கிறிஸ்துவர் தான் என பொய் பேசுவார். இன்னொரு மேடையிலே நாங்கள் இந்துக்களுக்கு எதிரி அல்ல என கூறி நடிப்பார்கள். இந்த கபட வேடதாரிகள் யார் என்பதை சிறுபான்மை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக மக்கள் நலனுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசின் திட்டங்கள் அனைத்தையும் தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக கிடைக்கப்பெற வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். சிறுபான்மை மக்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த மாபெரும் இயக்கம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்டு இன்று வரை ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமூக நல்லிணக்க இயக்கமாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ள மதச்சார்பின்மை என்கின்ற கோட்பாட்டில் நம்பிக்கை வைத்து அதை கடைபிடிக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சகோதர உணர்வையும் அன்பையும் சமத்துவ சிந்தனைகளையும் தனது ஆன்மாவாகவும் இதயமாகவும் கொண்டு இயக்கமாகும். அதிலும் குறிப்பாக சிறுபான்மை மக்களின் உரிமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டபடி காக்கப்பட வேண்டும் என்பதில் என்றும் உறுதியாக இருக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். சிறுபான்மை மக்கள், சிறுபான்மை சமூகங்கள் எந்த வகையிலும் ஒரு அச்சுறுத்தலுக்கோ பலவீனத்திற்கோ உட்பட்டு விடக்கூடாது என்பதில் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் உறுதியாக இருந்தார்கள். இருவரும் தலைவர்களின் அடிச்சுவடை பின்பற்றி சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக செயல்பட்டு வருகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அந்த வழியில் நாங்கள் உறுதியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம், பயணிப்போம். எத்தனை நெருக்கடிகள் எங்கிருந்து வந்தாலும் எங்கள் கொள்கையில் நாங்கள் எப்பொழுதும் உறுதியாக இருப்போம் என்பதில் யாருக்கும் சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி காலத்தின் போது தமிழ்நாட்டில் சிறுபான்மை சமூக மக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இருந்ததில்லை. அம்மாவின் அரசு ஆட்சியில் இருந்தவரை சட்ட ஒழுங்கு திரைப்பட பாதுகாக்கப்பட்டதில் தமிழ்நாட்டில் ஜாதி, இன, மத மோதல்கள் நடைபெறவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணி என்பது தேர்தல் சமயத்தில் கட்சிகளுக்கு இடையே ஏற்படுத்திக் கொள்கின்ற ஒரு ஒப்பந்தம் மட்டுமே. கொள்கை என்பது எங்கள் கட்சியினுடைய உயிர் மூச்சு போன்றது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் வருகின்ற பொழுது அந்த தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் கூட்டணி வைப்பார்கள். அந்த அடிப்படையிலே தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி வைக்கப்பட்டிருக்கின்றது. எனக்கு முன்னாலே அவர்கள் சொல்லினார்கள், 1999 நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தது. 2001 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தது. ஆக கூட்டணி என்பது அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அமைக்கப்படுகின்றது. கொள்கை என்பது நிலையானது, அது அதிமுக இடத்திலே இருக்கின்றது என்பதை மட்டும் நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். எனவே சிறுபான்மை மக்கள் இதனை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் கிறிஸ்துவ பெரும்பான்மை மக்களின் சிந்தனைக்காக ஒரு சிலவற்றை கூட்டத்தின் வாயிலாக தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். அதிமுக ஆட்சியில், குறிப்பாக நான் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் சிறுபான்மையர் நலன் முழுமையாக பாதுகாக்கப்பட்டது. கல்வி நிறுவனங்கள் செயல்பாடுகள் மற்றும் வளர்ச்சிக்கு அரசின் ஒத்துழைப்பு முழுமையாக இருந்தது. சட்ட ஒழுங்கு சரியாக பேணப்பட்டு சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டது.
சிறுபான்மை மக்களுக்கான நலத்திட்டங்கள் புதிதாக உருவாக்கப்பட்டு அவர்கள் மேம்பாட்டிற்கான வழிவகை செய்யப்பட்டது. பொய்யான தகவல்களை சொல்லி சிறுபான்மை மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வரும் திமுக அரசின் கபட நாடகத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிறுபான்மை மக்களுக்கு என்று எந்த ஒரு நன்மையும் செய்யாமல் வாய் சவடால் பேசி வாக்குகளை மட்டும் பெறக்கூடிய தந்திரவாதிகள் திமுகவினர். எனவே நான் புரட்சி தலைவர் அவர்கள் திமுக ஒரு தீய சக்தி, மக்கள் விரோத ஏமாற்று பேர்வழிகள் என அடையாளப்படுத்தினார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் தீய சக்தியை எதிர்த்து போரிட்டார். விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற முதல் தமிழக மக்கள் பல்வேறு வகையில் துன்பங்கள் அனுபவித்து வருகின்றனர். குறிப்பாக பலமுறை இந்த ஆட்சியிலே மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, கட்டிடம் கட்டுவதற்கான அனுமதி கட்டணம் உயர்வு, தொழில் வரி உயர்வு, அத்தியாவசிய பொருட்கள் தாறுமாறாக விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலை உயர்வு, பதிவு கட்டணம் உள்ளிட்ட அனைத்து அரசு கட்டணங்களும் உயர்வு, மணல் கொள்ளை, கனிம வளங்கள் கொள்ளை என்று தமிழ்நாடு மக்கள் இந்த ஆட்சியில் சொல்லொண்ணா துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வருகிறார்கள். ஒருபுறம் விலைவாசி உயர்வு என்றால் அடிப்படை வசதிகள் எதுவும் இந்த ஆட்சியில் செயல்பட்டதில்லை. குறிப்பாக சாலைகள் கடந்த 4 ஆண்டுகளாக புதுப்பிக்கப்படவே இல்லை. பேட்ச் பணிகள் மட்டும் நடைபெற்று வருகின்றன. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்துள்ளது. சிறுமி முதல் முதியோர்கள் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை இந்த விடியா ஆட்சியிலே. அம்மா ஆட்சியில் இந்திய அளவில் பெண்கள் பாதுகாப்பாக வாழ தகுந்த மாநிலம் பெருநகரம் நகரங்கள் என்று பெருமையாக நாம் பெற்றோம். ஆனால் திமுக ஆட்சியில் இந்த நிலை தலைகீழாக மாறியுள்ளது. தினமும் நாளிதழ்கள் மற்றும் ஊடகங்கள் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை மற்றும் போதைப்பொருள் நடமாட்டம் பற்றிய செய்திகள் வராத நாட்களே இல்லை. எனவே மக்கள், குறிப்பாக சிறுபான்மை சமுதாய மக்கள் வருகின்ற தேர்தலில் விழிப்போடு செயல்பட்டு தீய சக்திகளை அடையாளம் கண்டு அவர்களை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தி தமிழகத்திலே நடக்கின்ற சீர்கேடுகளை களைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முழு ஒத்துழைப்பு நல்குமாறு அனைவரையும் அன்போடு இந்த நேரத்திலே கிறிஸ்தவ பெருமக்களை கேட்டுக்கொள்கின்றேன்.